மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலி தளம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இன்றைக்கு நம்முடைய காணொளி தொல் தமிழர் என்பதை குறித்த காணொளி தான். இது நம்மளுடைய திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய இளங்கலை இரண்டாம் ஆண்டு மற்றும் இளம் அறிவியல் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு அலகு ஒன்றுல இந்த பாடத்திட்டம் தொல் தமிழர் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கின்றது. யார் தொல் தமிழர் என்பதை குறித்த காணொளி தாங்க இந்த காணொளி. இந்த காணொளியை பார்ப்பதற்கு முன்பாக நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்ற வலையொலி தளத்தை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். யார் தொல் தமிழர்? அதாவது மனித இனம் என்று தோன்றியதோ அன்றே மொழி தோன்றியது என்று நம்மளுடைய வரலாறு பேசுகிறது. அப்ப அந்த மொழி என்று பார்க்கும்போது உலகத்தினுடைய மூத்த மொழிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேக்கம், லத்தீன், சீனம், ஹீப்ரு, வடமொழி என்கிற சமஸ்கிருதம், இந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக, மூத்த மொழியாக, பழமை சான்ற மொழியாக ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது தமிழ் மொழிதான். ரொம்ப பழமை வாய்ந்த மொழி தமிழ் மொழி என்று நம்மளுடைய அடையாளம் சொல்லுகிறது, வரலாறு பேசுகிறது. அப்ப இந்த தமிழினுடைய பழமை, மற்ற மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழிதான் என்று எதை வைத்து நாம் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், நம்மளுடைய கடல் கோல்ல கடலில் மூழ்கி போன லெமுரியா கண்டம் அல்லது குமரி கண்டம் என்று சொல்றோம் இல்லையா? இந்த லெமுரியா அல்லது குமரி கண்டம் என்று சொல்லக்கூடிய இது தற்பொழுது எங்க இருக்கக்கூடிய பகுதியை குறிக்கும்னா, த தமிழகத்தினுடைய தென்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியின் கீழான கடற்பகுதி தான் குமரி கண்டம் அல்லது லெமுரியா கண்டம் அப்படின்னு சொல்றோம். அந்த லெமுரியா கண்டம் அல்லது குமரி கண்டம் என்பது கடல் கோளால அழிந்து போயிற்று என்று நம்மளுடைய வரலாறு சொல்லுது. அப்ப அந்த அழிந்து போன இடத்துல யார் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல் தமிழராக இருக்கலாம். அந்த அழிந்து போனவர்கள் தான் பழமை வாய்ந்த தமிழர்களாக இருக்கலாம், தொல் தமிழர்களாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. சரி, தொல் தமிழர் யார் என்பது நம்ம லெமுரியா கண்டத்தில் மறைந்த லெமுரியா கண்டம் அல்லது குமரி கண்டத்தில் வாழ்ந்தவர்களாக இருக்கலாம் என்ற கருத்தின் அடிப்படையில் இவர்கள் தான் தொல் தமிழர்கள் என்று நம்ம அறிய நேரிடுகிறது அல்லவா? அடுத்து அங்க எப்படி உயிரினம் தோன்றியது என்று பார்க்கின்ற பொழுது நம்ம பரிணாமத்தினுடைய தந்தை என்று அழைக்கக்கூடிய சார்லஸ் டார்வின் அவர்கள் சில கோட்பாடுகளை சொல்றாரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய இயற்கை தேர்வு, அதாவது நேச்சுரல் செலக்ஷன் அப்படிங்கிற அந்த கொள்கையின் அடிப்படையில முதல்ல அந்த இடத்துல ஒரு செல் உயிரி தோன்றி இருக்கலாம், அதனை தொடர்ந்து பல செல் உயிரி தோன்றி இருக்கலாம், அதனை தொடர்ந்து முதுகு நாண் அற்றவை தோன்றியிருக்கலாம், அதனை தொடர்ந்து முதுகு நாண் உள்ளவை தோன்றியிருக்கலாம், அதன் பிறகு மீன்கள் தோன்றியிருக்கலாம், அதன் பிறகு தவளை தோன்றியிருக்கலாம், அதன் பிறகு ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள் என்று பிறகு மனிதன் தோன்றியிருக்கலாம். இத்தனை படிநிலைகளை கடந்து பிறகு வந்து மனிதன் தோன்றியிருக்கலாம். இவ்வாறுதான் உலகம் பரிணமித்தன என்று சார்லஸ் டார்வின் அவர்கள் தன்னுடைய இயற்கை தேர்வு என்கிற அந்த கொள்கையின்படி அவர் வந்து நிரூபணம் செய்கிறார். இது குறித்து, இந்த உலக பரிணாம வளர்ச்சியை குறித்து நம்மளுடைய மூத்த நூல் என்று அழைக்கக்கூடிய தொல்காப்பியத்தில் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரைக்கும் நம்மளுடைய செயலியல் இருக்கக்கூடிய மரபியல்ல பேசப்படுகிறது. இது தொல்காப்பியத்தினுடைய சிறப்பு. அடுத்துதான் மண்ணியல் காலம் தொடங்குகிறது. உயிரினம் தோன்றிய பிறகு மண்ணியல் காலம் தொடங்குகிறது. இந்த மண்ணியல் காலத்தை நாம் ஆராய்வதற்கு, அதாவது வரலாற்று மூலாதாரங்கள் தான், ஆஹ் வரலாறு என்பது மூலச்சான்றுகளை வைத்துக் கொண்டுதான் ஆராய்வது என்பது மட்டும் அல்ல. அது மட்டுமின்றி விட்டு சென்ற பொருட்களினுடைய தொகுப்பாகவும் நாம் என்ன பண்ணலாம், வரையறை செய்யலாம். வரலாறை வந்து வரையறை செய்யலாம். விட்டுட்டு போன பொருட்களின் அடிப்படையில் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வரலாறை வரையறுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா இந்த மண்ணியல் காலம் தோன்றியதற்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா, பூமி சூரியனில் இருந்து பிரிந்து ஏறக்குறைய நான்காயிரம் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே சூரியனிடமிருந்து பூமி பிரிந்து வந்துருச்சாம். அதன் பிறகு அந்த பூமியானது மூவாயிரம் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே ஆஹ் குளிர்ந்து கடலாக மாறியதாம். குளிர்ந்து கடலாக மாறியது. இந்த பூமி சூரியனிலிருந்து பூமி பிரிந்து பூமியில பூமி குளிர்ச்சி அடைந்து கடலாக தோன்றிய காலத்தை தான் நம்ம என்ன காலம்னு சொல்றோம்னா மண்ணியல் காலம் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த மண்ணியல் காலத்தை நான்காக வகைப்படுத்துறாங்க. எதை வச்சு வகைப்படுத்துறாங்கன்னா அந்த மண்ணினுடைய தரத்தை, மண்ணினுடைய மாறுபாட்டை, அதாவது லித்தோஸ்பியர், ட்ரோபோஸ்பியர் அப்படின்னு சொல்லி நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். அந்த மண்ணினுடைய அடுக்கு தன்மை அடிப்படையில, மாறுபாட்டு தன்மை அடிப்படையில மண்ணியல் காலத்தை வந்து பின்வருமாறு நான்கு காலமாக பிரிக்கின்றார்கள். என்ன அந்த காலம்? ஒன்று யோசோயிக் காலம், இரண்டு பால் பாலியோசோயிக் காலம், மூன்று மேசோசோயிக் மண்ணியல் காலம், நான்கு சீனோசோயிக் மண்ணியல் காலம் என்று இப்படி இந்த நான்கு காலங்களும் மண்ணியலினுடைய மாறுபாட்டு அடிப்படையில் வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து என்ன, இந்த மண்ணியல் காலத்தை வந்து கடைசி ஊழி காலம் என்று சொல்லக்கூடிய பிளைடேசின் அப்படிங்கிற பனிப்படர்ந்த காலத்தை வந்து பனிப்படர்ந்து மிக்க காலம், இந்த மண்ணியல் காலத்தினுடைய கடைசி ஊழி காலத்தை பிளைடேசின் காலம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிளைடோசின் காலம் எப்படியான காலம்னா பனிப்படர்வு மிகுந்த காலமா, பனிகள்லாம் அதிகமா இருக்குமா. அந்த பனிப்படர்வு மிகுந்த காலத்துல மனிதன் வந்து தோன்றி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க தொல்லியல் வல்லுநர்கள். இந்த பனிப்படர்வு மிகுந்த காலத்தில் மனிதன் வந்து தோன்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆஹ் இது வந்து ஏறக்குறைய இருபது லட்சம் ஆண்டிலிருந்து பத்து லட்சம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலம் இந்த பனிப்படர்வு காலம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பனிப்படர்வு காலத்தை ஏறக்குறைய நான்கு ஆறுகளினுடைய பெயர்களால அழைக்கிறாங்க. என்ன அந்த நான்கு ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு கியூன்ஸ், இரண்டு மின்டல், மூன்று ரிஸ், நான்கு உரும். இந்த பனிப்படர்வு மிக்க கடைசி ஊழி காலத்துலதான் மனிதன் தோன்றி இருக்கலாம். அப்படியான அந்த பனிப்படர்வு காலத்தை நான்கு வகையான ஆறுகளின் அடிப்படையில, பனி உருகி ஆறா போயிருக்கும் இல்லையா, அந்த ஆறுகளினுடைய பெயர்கள் நான்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று கியூன்ஸ், இரண்டு மின்டல், மூன்று ரிஸ், நான்கு உரும். இதெல்லாம் ஏறக்குறைய பாத்தீங்கன்னா கியூன்ஸ் என்பது ஆறு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பானது, மின்டல் என்பது நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பானது, ரிஸ் என்பது ஏறக்குறைய ரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பானது, உர்ம் என்பது ஏறக்குறைய அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பானது என்று இந்த மண்ணியல் காலத்தை இப்படியாக பாகுபடுத்தி சொல்லியிருக்காங்க. இந்த இப்படி பிரபஞ்சம் வந்து உலகம் எப்படி தோன்றியது என்று சார்லஸ் டார்வினும் சரி மண்ணியல் காலத்து அடிப்படையில நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம சங்க இலக்கிய நூல்களுள் ஒன்றான பரிபாடல், எட்டு தொகை நூல்ல இருக்கக்கூடிய பரிபாடல்ல பிரபஞ்ச தோற்றத்தை பத்தி மிக அற்புதமாக சங்க இலக்கிய நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. பரிபாடல்ல இரண்டாவது பாடல், அதாவது முதல் ஊழி காலத்தில் வான் தோன்றியது, இரண்டாம் ஊழி காலத்தில் வானில் இருந்து காற்று வலி என்கிற காற்று தோன்றியது, அந்த காற்றில் இருந்து மூன்றாவது ஊழி காலத்தில் தீ தோன்றியது, அந்த தீயிலிருந்து நான்காவது ஊழி காலத்தில் நீர் தோன்றியது, அந்த நீர் மூழ்கி அடுத்து நிலமாக ஐந்தாம் ஊழி காலத்தில் தோன்றியது என்று இப்படியாக இந்த ஐந்து ஊழி காலத்தில் அஞ்சு பஞ்ச பூதங்கள் தோன்றியதாக நம்மளுடைய சங்க இலக்கிய நூல்களான பரிபாடலும் பேசுகிறது என்று சொன்னால், அப்ப தொல் தமிழர்களினுடைய வரலாறு என்பது இப்படியானதுதான் என்பதை மிக ஆழமாக அற்புதமாக விளக்கி இருக்கின்றது. அடுத்த காணொலியில நம்மளுடைய தமிழினுடைய தொன்மை சிறப்புகளை குறித்து நான் அடுத்த காணொலியில பதிவிட போறேன். இதுதான் தொல் தமிழர்களை குறித்த ஒரு சிறிய அறிமுகம். மீண்டும் அடுத்து தமிழின் தொன்மையான சிறப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.